Sir, twenty twenty four எப்படி போச்சு?
நிறைய லெசன்ஸ்லாம் கற்றுக்கிட்டேன் நான். யாரை நம்பணும், யாரை நம்ப கூடாது.
நல்லா போல. டுவெண்ட்டி ஃபைவ் ஆச்சும் கொஞ்சம் நல்லா போகணும், இல்லை போகன்ற நம்பிக்கை இருக்கு. ஓகே.
கொஞ்சம் மோசமாக தான் போச்சு. ஆனால் நிறையா புதுசாக கற்றுக்கிட்டேன்.
நிறைய கற்றுக்கிட்டீங்க.
நிறைய அடி வாங்கி கற்றுக்கோன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கற்றுக்கிட்டேன்.
நிறைய கற்றுக்கிட்டீங்களா?
நிறைய இழப்புகள்லாம் நிறைய வந்தது. இந்த மலை சரிவு அந்த மாதிரிலாம் ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்துகிற மாதிரி வந்தது.
Twenty four it's far five better every one as a இந்தியாவுக்கும் வளர்ச்சி பாதையில் இருக்குன்ட்டு ஒரு மாற்றம் உண்டாகும்னு எதிர்பார்க்குறேன்.
நிறைய நிகழ்வுகள் நமக்கு வந்து நடந்தது. நிறைய பேரிடர்கள், நிறைய அரசியல் மாற்றங்கள் எல்லாமே வந்து நடந்துச்சு.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் அதிகமாக இந்த ஒரு பொய்யை மட்டும் ரொம்ப அதிகமாக சொல்லிட்டே இருந்தேன் திரும்ப திரும்ப அப்படின்னு ஏதாவது இருக்கா?
போயினா அதை சீக்கிரமாக வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறது தான். நான் வந்துட்டேன், இன்னும் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சொல்லுவல, அது அதிகமாக நான் சொல்லியிருக்கிறேன்.
ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். எல்லாருக்கிட்டையும் வந்து ஸ்மைலி ஃபேஸாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுதான்.
சார், டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எப்படி போச்சு?
நல்லா போல. டுவெண்ட்டி ஃபைவ் ஆச்சும் கொஞ்சம் நல்லா போகணும், இல்லை போகன்ற நம்பிக்கை இருக்கு. ஓகே.
கொஞ்சம் மோசமாக தான் போச்சு. ஆனால் நிறையா புதுசாக கற்றுக்கிட்டேன்.
நிறைய கற்றுக்கிட்டீங்க.
நிறைய அடி வாங்கி கற்றுக்கோன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கற்றுக்கிட்டேன்.
நிறைய கற்றுக்கிட்டீங்களா?
நிறைய இழப்புகள்லாம் நிறைய வந்தது. இந்த மலை சரிவு அந்த மாதிரிலாம் ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்துகிற மாதிரி வந்தது. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் வந்து ஒரு இன்சிடென்ட் வந்தது. அது ரொம்ப மன வருத்தமாக இருந்தது. ஒரே ஃபேமிலிலேயே அத்தனை குழந்தைங்க, இளைஞர்களாக வளர்ந்து அது ரொம்ப ஃபீலிங்காகவே இருந்துச்சு எனக்கு.
ரொம்ப நல்லா போச்சு madam. Compare to last few years twenty twenty four lots of changes.
Twenty twenty four என்னன்னா, இப்போ நிறைய நிகழ்வுகள் நமக்கு வந்து நடந்தது. நிறைய பேரிடர்கள், நிறைய அரசியல் மாற்றங்கள் எல்லாமே வந்து நடந்துச்சு.
அந்த மாதிரிலாம் வர டுவெண்ட்டி ஃபைவ்ல அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் இருக்கணும்னு ரொம்ப பிரார்த்தனை பண்ணுறேன். ஏன்னா உயிரிழப்புகள் நிறைய வரும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏஜ்டு பர்சனோ இல்லை சின்ன பசங்களோ யாராக இருந்தாலும் இழப்புன்றது இழப்பு தானே. ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கஷ்டமானது. அந்த மாதிரிலாம் வராமல் இருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நிறைய லெசன்ஸ்லாம் கற்றுக்கிட்டேன் நான். யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் நல்லா போகும், பார்க்கலாம்.
சந்தோஷமா போயின்னு இருக்குது, போயிட்டு இருக்குது, போயிட்டு இருக்கு.
ஏதாவது கத்துக்கிட்டீங்களா?
இல்லை, எல்லாருமே நல்லா இருக்கு, பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. ஒவ்வொரு விஷயமும் நம்ம மைண்டுக்கு புதுசா இருக்கு.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் வந்து எனக்கு ஒரு அச்சீவ்மெண்ட் தான். எப்படின்னு சொன்னீங்கன்னா, என்னுடைய பசங்களை முதல்ல இங்கே புக் ஃபேர் கிட்ட வரேன். ரொம்ப நேரம் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அது முடியாமல் போச்சு. நான் வந்து என்னுடைய நேட்டிவ் பிளேஸ் வந்து மதுராந்தகம், செங்கற்பட்டு டிஸ்ட்ரிக்ட் மதுராந்தகம், ஒரு குக்கிராமம் தான். அது மட்டும் இல்லாமல் நான் வீடு கட்டணும்னு முடித்தேன். இந்த வருஷத்துக்கு முடிச்சிருவேன். அது எனக்கு சூப்பராக இருக்குது.
லாஸ்ட் ஒரு இந்த கொரோனாக்கு அப்புறமா twenty one twenty two slow க்ரோத்தாக இருந்தது. Twenty three is a good. பொதுமக்களுக்கும் சொல்கிறேன், ஆஸ் பர் நம்ம டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் ரொம்ப நிறைய கோவிட்னால நிறைய பேர் இம்பாக்ட் ஆகிட்டாங்க. டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீ நிறைய பேர் இந்த ரெசஷனு, ஜாப் லாஸு அந்த மாதிரி. Twenty four it's far five better every one as a இந்தியாவுக்கும் வளர்ச்சி பாதையில் இருக்குன்ட்டு ஒரு மாற்றம் உண்டாகும்னு எதிர்பார்க்குறேன்.
பர்சனலாக செம்ம அடி. பட் நம்மளை தாண்டி பார்க்கும்போது பக்கத்தில் இருக்கவங்க அதை விட அதிக அடி வாங்குறாங்க. ஸோ அதுல இருந்து டுவெண்ட்டி ஃபைவ் கொஞ்சம் பெட்டராக வரும். நிறைய பார்த்து நம்ம ஏஜ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு ஸ்டேஜில் கற்றுக்கிறது தான். அது அந்த மாதிரி அப்படியே எடுத்துக்க வேண்டியதான் போகும்.
எனக்கும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் நிறைய விஷயத்த கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டு நிறைய மாற்றங்கள், அதான் நம்ம எது எதெல்லாம் தவறு அப்படின்னு இருக்குமோ அதெல்லாம் வந்து சரியாக ஒரு நல்ல மனிதனாக மாறிட்டே வரேன். அது வந்து ஒரு மாற்றங்கள் கொண்டு வந்தது.
எனக்கு ரொம்ப மோசமாக போச்சு. ஏன்னா நான் இத்தனை இத்தனை வருஷத்துலேயே எனக்கு வந்து இந்த வருஷம்தான் ரொம்ப மோசமாக போன மாதிரி ஒரு அனுபவம். நிறைய ஃபேமிலி இஷ்யூஸ்ன்னும் சொல்லலாம், இல்லைன்னா ஒரு ஃப்ரெண்டோட டெத்துன்னும் சொல்லலாம். அந்த மாதிரி நிறைய வந்து இழப்புகள் நிறைய இருந்தது.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சும் நல்லா அமையும். ஏன்னா ஒரு கெட்ட விஷயத்தின் முடிவு வந்து ஒரு நல்ல விஷயத்தின் ஆரம்பமாக சொல்லலாம். அதனால இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிந்த ஒரு கெட்ட விஷயங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து ஒரு நல்ல ஆரம்பமா அமையும்.
ஏதாவது ரெசல்யூஷன் இருக்கா?
அம்மா அப்பா பேச்ச நல்லா கேட்கணும். அப்புறம் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இனிமேல் இருக்கணும். அவ்வளவுதான்.
ஜிம்முக்கு போய் உடம்பு ஏத்தணும்க்கா. அடுத்த வருஷம் சிக்ஸ் பேக் வைக்கணும்க்கா. ஆமா, அடுத்த வருஷம் அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்குள்ள சிக்ஸ் பேக் வச்சு மஸ்குலரா இருக்கணும்.
ரெசல்யூஷன் ஒரு ஒரு வருஷமும் எல்லாரும் எடுக்கிறாங்க, யாருமே ஃபாலோ பண்ணுறது கிடையாது. அதை ஃபாலோ பண்ணவும் முடியாது.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல அதிகமா இந்த ஒரு பொய்யை மட்டும் ரொம்ப அதிகமா சொல்லிட்டே இருந்தேன் திரும்ப திரும்ப அப்படின்னு ஏதாவது இருக்கா?
ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். எல்லாருக்கிட்டையும் வந்து ஸ்மைலி ஃபேஸாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுதான்.
போயினா அதை சீக்கிரமா வந்துடுறேன் அப்படின்னு சொல்றது தான். நான் வந்துட்டேன் இன்னும் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சொல்லுவல, அது அதிகமாக நான் சொல்லியிருக்கிறேன்.
எனக்கு பார்த்தீங்கன்னா நான் நல்லா இருக்கேன்னு சொல்கிறத நிறைய சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் நல்லா இருக்கேன் யார் கேட்டாலும் நான் நல்லா இருக்கேன் அப்படின்றத ரொம்ப போல்டாக சொல்லிட்டு இருந்தேன். அவங்க நம்புற மாதிரி சொல்லிட்டு இருந்தேன். அது அது மட்டும் தான்.
இது வந்து பொதுவாக எல்லார்ட்டையும் கேள்வி கேட்டிங்கன்னா நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு பொய் சொல்லணும்னு சொல்லுவாங்க. நான் உண்மையாக தான் சொல்லுவேன், நான் நல்லா ஜாலியாக தான் இருந்தேன். யார்ட்டும் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை.